நாங்கள் ராயல் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். உங்களோட 44வது வெட்டிங் ஆனிவர்சரி இன்றைக்கு.
ஆமாம். இல்லையா?
எங்களோட ராயல் கிஃப்ட் டெலிவரியால் உங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். நாங்கள் உங்களுக்கு கேக் கொடுக்க சொல்லி தந்திருக்கிறாங்க.
Thank you.
Thank you.
Okay, உங்களுக்கு இதை உங்களோட ஆனிவர்சரியை ஞாபகம் வச்சு யார் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பா?
உங்களோட மகன் இருக்கும்.
மகன்ட பேர் என்ன?
சதீஷ்.
அவர் எங்கே இருக்கிறார்?
அவர் வவுனியாவில் இருக்கிறார்.
அப்படி ஒரு ஆள் தரல, இது வேற ஒரு ஆள் தான் தந்தது.
அப்படியா?
ஆமாம்.
ஆ, நான் நிஜம் மகனத்தை இருக்கும்.
இல்லை, மகன் தர இல்லை.
மகன் விட விட வாய்ப்பாக இருக்கலாம்.
வைஃபோட பேர் என்ன?
அனுஷியா.
Anusiya.
Anushiya. அப்படி பேர்ல இருந்தும் தர இல்லை.
அப்படி வரையிட்டா இங்க தூரத்தில் இருந்தவர் இதை விட எந்த ஏரியா வந்தது?
தரையில. அது நாங்க சொல்ல மாட்டோம்.
நாங்க கண்டுபிடிக்கணும்.
ஓ, நீங்க தானே அதை கண்டுபிடிச்சு சொல்லணும். வேற யார் தந்திருப்பான்னு கெஸ் பண்றீங்க?
எங்களை பிள்ளையெல்லாம் தந்திருக்கோம். வேறாக்கள் தரையில்லாது.
சரி, உங்களுக்கு ஒரு பிள்ளை தானா?
இல்லை, மூன்று பேர்.
மூன்று பிள்ளைகள்.
அவர் மூத்தாள், இன்னொரு வெற்றிக்கா பிரதீஷ் சொல்லி
ஆ, அப்ப மற்றவங்க செய்திருக்க மாட்டாங்களா?
இவரை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்குறீங்க. என்ன பேர்?
சதீஷ்.
சதீஷை தான் எதிர்பார்க்குறீங்க. அப்படி ஒரு ஆள் எங்களுக்கு தெரிய இல்லை.
வேற இல்லை.
ஓ, வேட உங்களோட பிள்ளைகள் இல்லாம உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது தந்திருக்க மாட்டாங்களா?
நான் பிரியாவை தந்திருக்கலாம். அவன் மகள்.
மகள் எங்க இருக்கிறா?
அவன் Nursing officer.
கல்முனையில். Okay, இது வந்து வேற ஒரு ஆட்கள், உங்களோட பிள்ளைகள் இல்லை.
பிள்ளைகளும் இல்லை.
இது வேற ஒரு ஆட்கள் தான்.
அப்ப எந்த ஏரியான்னு சொன்னா நாங்க சொல்லுவோம். ஆரஞ்சு
சரி, ஸ்ரீலங்கா இருந்து தான் செய்திருக்கிறாங்க. அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது செய்ய மாட்டாங்களா?
ரிலேட்டிவும் செய்வாங்களா? ஆனா யாருன்னு எங்களுக்கு கண்டுபிடிக்க இல்லை.
அப்படி சொல்லுங்களேன் நீங்க.
உங்களோட சிஸ்டர்ஸும் இருக்குது. அது ட்ரிங்கோவில்
அவங்க எங்க இருக்கிறாங்க?
இங்க இருக்கிறா.
இருக்கிறாங்க.
ட்ரிங்கோவில். இல்லை, இங்க வீட்டை இருக்கிறார்கள் பிள்ளை வந்து அப்படி ஏன்டா யாரா சொல்லுவீங்க?
அவங்களும் இல்லை. வீட்டில் இருக்கிறாங்களும் செப்பரேட் கொடுத்திருக்கலாம். இங்க சொல்றேன்னா
பிரதீஸ்வரன்,
இவ வச்சு
நவப்பிரியா,
வேற யாரிங்க செய்கிறாங்க?
இல்லை, வேற யார் உங்களை ஞாபகம் வச்சு?
ஞாபகம் வைக்குது.
இந்திரா,
இந்திராண்டார் அம்மா சொல்றீங்க.
இந்திராவும் ஒன்று இருக்குது, மகள் ஒன்று.
ஆ, மகள். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எங்களுக்கு மூன்று பிள்ளைகள்.
மூன்று பிள்ளைகள்.
அதுல ஒரு பிள்ளை இந்திராண்டி சொல்லி, அது பிறக்காமலே பிறந்த மாதிரி பிள்ளை. அவன் வவுனியால இருக்கிறார்.
ஆ, வவுனியாவில் இருக்கிறேன். அப்ப நீங்க ஏன் வந்த உடனே சதீஷை தான் சொன்ன நீங்க?
சதீச சொன்னா அவரை தான் நாங்க நினைக்கிறது.
அவர் தான் எதிர்பார்க்கிறாங்க.
அவரை எதிர்பார்த்து இருக்கிறீங்க நீங்க.
அவர் தான் இப்ப அவர் தான் ஏதாவது கிஃப்ட் அனுப்புறேன்னா
அவர் செய்திருப்பாரு.
அனுப்புற. அப்ப இன்றைக்கு அனுப்பலையா அவர்?
அனுப்ப முடியும். அவர் என்ன இல்லை.
ஐயோ, அப்ப நீங்க அம்மாவும் அப்பாவும் மகன் சதீஷுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க என்ன?
ஆமா.
அவர் செய்திருப்பாருன்னு சொல்லி. சரி, ஓகே. என்ன அப்ப நீங்க இந்த கார்ட்டை ஓப்பன் பண்ணி யார் தந்திருக்கிறான்னு பார்த்து சொல்றீங்களா?
ஆ, சரி சரி சரி.
உங்களோட மகனுக்காக கடும் எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க. இப்ப மகன் சர்ப்ரைஸ் எதுவும் செய்வார் என்று நம்பிக்கையோடு இருக்கிறீங்க என்ன?
என்று எதிர்பார்க்கிறோம். ஆமா.
யார் செய்திருக்கிறா?
அவரு
ஆ, அவர்தானா?
அவர்தான்.
சந்தோஷமா உங்களுக்கு? அவரை தானே நீங்க
ஆமா,
சதீஷ்
எதிர்பார்த்துட்டு இருந்த நீங்க?
அவரை தான் எதிர்பார்த்தேன்.
அதுதான்
ஆ.
அவர் அடிக்கடி
சதீஸ்வரன் தான்.
ஆ.
எங்களுக்கு போல் எடுப்பார். எல்லா எங்களோட இதுகளில் துக்க சுகங்கள் எல்லாம் கலந்து கொள்றவர்.
ஆ.
எங்களே அக்கறையா இருக்கிறவர்.
இருக்கிற அதுக்காக வேண்டி தான் நீங்க வந்த உடனே அவரை
அதுக்காக தான் அவரையே முதலாவது நாங்க யோசிச்சது அதுதான்.
சொன்ன நீங்க.
ஆமா.
அவர் வந்து வரையலான்றதால அம்மாக்கும் அப்பாக்கும் நீங்க சர்ப்ரைஸா இந்த கேக்கை கொண்டு கொடுங்கோன்னு சொல்லி எங்களோட ராயல் கிஃப்ட் டெலிவரியால் எங்களை அனுப்பிச்சிருக்கார்.
ஆ.
நீங்க அவருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவருக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
வாழ்த்துக்களை.
அவருக்கு அவர் நல்லா இருக்கணும். அவர் இதுகளில் வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேறி அவரை படிப்படியாக அவரை முன்னேற்றத்தை அவர் அடையணும் என்று சொல்லி நாங்க எதிர்பார்க்கிறோம், வாழ்த்துக்கிறோம் அவரோட ஃபேமிலி.
ம். ம். ஓகே, அப்போ நாங்களும் எங்களோட ராயல் கிஃப்ட் டெலிவரியால் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
சந்தோஷமா அம்மா?
நல்ல சந்தோஷம்.
ஓகே, அப்பாவுக்கும் சந்தோஷம். ஓகேயா.
உங்கள் அன்புக்குரியவர்களுக்கான சிறந்த தருணங்களை இனிமையாக வெளிப்படுத்த பெஸ்ட் ஆப்ஷன் தான் royalgifts.lk. royalgifts.lk மூலம் நாட்டின் எப்பாகத்தில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி செய்யலாம். பிறந்த நாள், ஆண்டு விழா, காதலர் தினம் அல்லது எந்த சிறப்பு நாளாக இருந்தாலும் நாங்கள் உங்கள் பரிசை நேரடியாக அவர்களிடம் கொண்டு செல்கிறோம். அழகான பூக்கள், கேக், டெடி, சாக்லேட் மற்றும் கஸ்டமைஸ் செய்யப்பட்ட பரிசுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். நம்பகமான சேவை, விரைவான டெலிவரி, மனதை தொடும் பரிசுகள், இதையெல்லாம் பெற இப்போதே royalgifts.lkக்கு விசிட் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க.